வணக்கம், நான் அஸ்ட்ராலஜி ப்ரொஃபசர் டாக்டர் Vimalan. திருடர் பயம். ஐயோ, நம்ம வீட்டுல வந்து கொள்ளையடிச்சிருவாங்களோ, நம்ம இறங்கி நடந்து போனா வழிப்பறி பண்ணிடுவாங்களோ, மனசு பயந்துகிட்டே இருக்கே, எதையாவது திருடிடுவாங்களோ, வீட்டுல வெளியே ஏதாவது வச்சாலும் எடுத்துட்டு போயிடுவாங்களோ, நடந்து போகும்போது நம்மளுடைய பேக்கை அத்துட்டு போயிடுவாங்களோ, இப்படின்னு சதா திருடர் பயமே இருக்கக்கூடிய மனிதர்கள் நிறைய பேர் நடப்பாங்க. நீங்க நடக்கும்போதே தெரியும், ஒதுங்கி ஒதுங்கி ரொம்ப பாதுகாப்பா நடந்து போவாங்க. யார் காரணம்? ஆறாம் பாவாதிபதி தான். ஆறாம் பாவாதிபதி வலுவற்ற மனிதர்களுக்கு திருடர் பயம் ரொம்ப சுலபமா மனசுக்குள்ள ஓடியாது. ஆறாம் பாவாதிபதி வலுவுடன் இருக்கணும். அவர் வலுவுடன் அவர் இடத்துலையும் இருக்கலாம், வேறு பல நல்ல இடத்துலையும் இருக்கலாம். வலுவிழந்த நன்மையில், அதாவது நீச்சத்தை நோக்கி போனாலே போதும். சத்பலத்துல மொத்த கணக்கையும் நீச்சத்துல தான் கொடுத்திருப்போம். ஒரு கோள் நீச்சத்தை நோக்கி போகும்போது வலு குறைகிறது, உச்சத்தை நோக்கி போகும்போது வலு கூடும். அதன் அடிப்படையில நீச்சத்தை நோக்கி போய் கொண்டிருக்கக்கூடிய ஆறாம் பாவாதிபதிகள் நம் மனதில் திருடர் பயத்தை அதிகப்படுத்துகிறது. அவர் வலுவ வலுவுடன் போய்கொண்டிருக்கக்கூடிய இடத்துல அசால்ட்டு குணமே நமக்கு நிறைய வரும். ஆக திருடர் பவ பயத்தை உருவாக்குறது வந்து ஆறாம் பாவமே. நன்றி.